கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மேல்நல்லாத்தூர் ஊராட்சியில் 100 நாள் வேலை வழங்க கோரியும், 100 நாள் வேலை செய்த அந்த பயனாளிகளுக்கு சம்பள பாக்கி வழங்க கோரியும், ஊராட்சியில் சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கான மூடி உள்ளிட்ட அடிப்படை கோரிக்கைகளை வலியுறுத்தி கடம்பத்தூர் பிடிஓ அலுவலகம் முன்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இன்றைய தினம் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தினுடைய நிறைவில் பிடிஓ அவர்களை சந்தித்து கோரிக்கை மனுவும் கொடுத்துருக்குறோம். ஏறக்குறைய 6 மாத காலமாக 100 நாள் வேலை செய்த அந்த பயனாளிகளுக்கு இது வரைக்கும் ஊதியம் வழங்கலை. அதே மாதிரி கடந்த 6 மாத காலமாக வேலையும் வழங்கலை. அது குறித்து பிடிஓ அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக சுயேட்சை முறையில் வேலை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும், ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்தில் ஊதியம் என்பது தமிழக அரசோடு பேசி அந்த ஊதிய நிலுவை பாக்கியும் வழங்குவதாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அந்த ஊராட்சியில் இருக்கிற அடிப்படை கோரிக்கைகள் குறித்தும் முறையீடு செய்திருக்கிறோம். அந்த கோரிக்கை குறித்தும் உடனடியாக இன்ஜினியர் அவர்கள் எஸ்டிமேட் எடுத்து அந்த கோரிக்கை குறித்தும் உடனடியாக நாங்கள் ஆய்வு செய்து முடிக்கிறோம் என்பதை தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே அந்த அடிப்படையில் பிடிஓ அவர்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தை அடிப்படையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்திய இந்த ஆர்ப்பாட்டம் அந்த வகையில் இன்னைக்கு முடிவுக்கு வந்திருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் இந்த கோரிக்கை நிறைவேற்றவில்லைன்னு சொன்னால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கட்சி தயாராகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மேல்நல்லாத்தூர் ஊராட்சியில் 100 நாள் வேலை வழங்க கோரியும், 100 நாள் வேலை செய்த அந்த பயனாளிகளுக்கு சம்பள பாக்கி வழங்க கோரியும், ஊராட்சியில் சாலை வசதி, கழிவுநீர் கால்வாய், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிக்கான மூடி உள்ளிட்ட அடிப்படை கோரிக்கைகளை வலியுறுத்தி கடம்பத்தூர் பிடிஓ அலுவலகம் முன்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் இன்றைய தினம் கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தினுடைய நிறைவில் பிடிஓ அவர்களை சந்தித்து கோரிக்கை மனுவும் கொடுத்துருக்குறோம். ஏறக்குறைய 6 மாத காலமாக 100 நாள் வேலை செய்த அந்த பயனாளிகளுக்கு இது வரைக்கும் ஊதியம் வழங்கலை. அதே மாதிரி கடந்த 6 மாத காலமாக வேலையும் வழங்கலை. அது குறித்து பிடிஓ அவர்களிடம் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக சுயேட்சை முறையில் வேலை வழங்குவதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும், ஒரு குறிப்பிட்ட கால அவகாசத்தில் ஊதியம் என்பது தமிழக அரசோடு பேசி அந்த ஊதிய நிலுவை பாக்கியும் வழங்குவதாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அதே மாதிரி அந்த ஊராட்சியில் இருக்கிற அடிப்படை கோரிக்கைகள் குறித்தும் முறையீடு செய்திருக்கிறோம். அந்த கோரிக்கை குறித்தும் உடனடியாக இன்ஜினியர் அவர்கள் எஸ்டிமேட் எடுத்து அந்த கோரிக்கை குறித்தும் உடனடியாக நாங்கள் ஆய்வு செய்து முடிக்கிறோம் என்பதை தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே அந்த அடிப்படையில் பிடிஓ அவர்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தை அடிப்படையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்திய இந்த ஆர்ப்பாட்டம் அந்த வகையில் இன்னைக்கு முடிவுக்கு வந்திருக்குது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் இந்த கோரிக்கை நிறைவேற்றவில்லைன்னு சொன்னால் அடுத்த கட்ட போராட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கட்சி தயாராகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.